கருணையுள்ளம் கொண்ட மீனராசிநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்றே நிமிட இந்த பதிவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி. மீனராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பொதுவான கிரக பலன்களை முதலில் பார்த்துவிட்டு பிறகு உண்மை நிலவரங்களை பார்க்கலாம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மீனராசி அன்பர்கள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றீர்கள். விடிவுகாலத்தை எதிர்நோக்கியிருக்கும் மீனராசினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால் ஏற்ற இறக்க ஆண்டாகவே அமையப் போகிறது. எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்மசனி பாடாய்படுத்தும் என்பதே உண்மை. எந்த ஒரு காரியத்திலும் எச்சரிக்கை மிக மிக அவசியம். கும்ப ராகுவால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அசுர வளர்ச்சிதான். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கும்பராகு ராஜபோகத்தை கொடுப்பார். அரசு மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். பங்கு வர்த்தகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். நல்ல வரன் அமைந்து திருமணத்திற்கு வழிவகுக்கும். சிம்மக்கேது நல்ல அறிவாற்றலை கொடுப்பார். ஆலய திருப்பணிகள் செய்யும் யோகத்தை கொடுப்பார். உங்கள் ராசி அதிபதி குருபகவான் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் அமர்ந்து ஆண்டு முழுவதும் ஐஸ்வர்யங்களை வாரி வழங்குவார். புகழின் உச்சியை அடையப் போகிறீர்கள். உங்களுக்கு பணம் பல வழிகளில் வருவது நிச்சயம் என்றாலும் கூட ஜென்மசனியால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். உறவினரிடத்தில் விரோதம் உண்டாகும். பேச்சில் நிதானம் இல்லை என்றால் சிறிய பிரச்சனைகள் கூட பூதாகரமாக வெடித்துவிடும். எந்த ஒரு செயலிலும் நிதானம் மற்றும் எச்சரிக்கை மிக மிக அவசியம். இவையனைத்தும் பொதுவான பலன்களே. நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணம் நம் பாவகர்ம வினையே தவிர எந்த கிரகப் பெயர்ச்சியும் காரணம் கிடையாது என்பதே உண்மை. எதற்கெடுத்தாலும் ஜாதகம் பார்த்தால் சராசரி ஜோதிடர்கள் கிரகங்களுக்கு பரிகாரம் என்ற பெயரில் வேப்பமரத்து பேய்க்கதைகள் மாதிரி அண்டப்புழுகுகளே புழுகுவார்கள். ஜோதிடத்தில் எச்சரிக்கை இல்லை என்றால் உங்கள் பணமும் நேரமும் விரயமாகுமே தவிர எதுவும் நடக்காது. ஆகையால் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்வதை தவிர்த்து இறை வழிபாட்டில் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஓப்பனிங் எல்லாம் நல்லாத்தான் இருக்கு, பினிஷிங் சரி இல்லையே என்று புலம்பாமல் செவ்வாய் மற்றும் சதுர்த்தி நாட்களில் கணபதி வழிபாடு செய்வதன் மூலம் அவயோகங்கள் அனைத்தும் யோகங்களாக மாறி மங்களம் உண்டாகும். அன்பு மீனராசி அன்பர்களே, சிவவாக்கை நம்புங்கள், நல்லதே நடக்கும்.